ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome. நம்ம இன்னைக்கு முளைக்கீரையில் ஒரு கடையல் பார்க்கலாம். அதோட அவரைக்காய் பொரியல் சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பொட்டேட்டோ பட்டாணி போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். இந்த மூணும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீரையை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணி 2-3 தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரை தான். நீங்கள் அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையை நிறைய மண் இருக்கும். இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. செரிமான சக்தியை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இது முளைக்கீரை நம்ம ஈஸியாகவே கிடைக்கும் நம்ம பக்கத்து கடைங்களில். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கரில் ஒரு 50 கிராம் சிறுபருப்பு பச்சை பருப்பு போட்டுக்கலாம். கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் ஜீரகம், வெந்தயம் போட்டு அது கூட பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதுங்க வீட்டிலேயே பால்கனிலேயே காய்ச்சிருந்த பச்சை மிளகாய் தான். ஒரு 4-5 போட்டுக்கிறேன், சின்னதாக இருக்குது அதனால். ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். கீரைங்கெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் பெரிய வெங்காயம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சாப்பிட நல்லாயிருக்கும் இது பெரிய வெங்காயம் போட்டு செஞ்சீங்கன்னா. சின்ன வெங்காயம் கொஞ்சம் காரல் தன்மையோடு இருக்கும், அதுவும் சாப்பிட நல்லா, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரை அதோட ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பருப்பில் தண்ணி ஊற்றலை, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட நான் பூண்டு இன்னும் சேர்க்கலை. பூண்டு உரிச்சிட்டு ஒரு 6-7 பல் பூண்டு போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 10-12 போட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயம் தான் அந்த கீரைக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ பூண்டு வெங்காயம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, உடம்புக்கும் நல்லது. அது விசில் வரட்டும். நம்ம அதுக்குள்ளே அந்த அவரைக்காய் வாஷ் பண்ணி எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பொரியல் பண்ணுறதுனால நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் நாரெல்லாம் இருக்கும், நாரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் சாப்பிடும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு இருந்தால் சொல்லலாம். இதில் அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது. இந்த அவரைக்காவை சாப்பிட்றதும் விட்டமின் மாத்திரை சாப்பிட்றதும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லது இந்த உடம்புக்கு அவரைக்காய். குக்கர் விசில் வந்துடுச்சு. கீரை இதை பொடிசாக நறுக்கிக்கலாம். இது கொலஸ்ட்ரால் நல்லா கண்ட்ரோல் பண்ணும்.
அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இதில். விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது இதில் அதிகமாக. நார் சத்து எல்லாம் இருக்குது. அவரைக்காவை அடிக்கடி சமையலில் சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. சாம்பார் வைக்கும்போது கூட ஒரு 4 அவரைக்காவை கட் பண்ணி போட்டு வைங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா அவரைக்காவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொரியலுக்கு ஒரு ஆனியன் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஆனியனில் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக வருது இப்போலாம், பூஞ்சை பிடிச்ச மாதிரி. நல்லா தோலை நல்லா எடுத்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க எல்லா வெங்காயத்தையுமே. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேக போட்டுக்கிறேன். அது ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கீரை வெந்துருச்சு, இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வேறு பாத்திரத்துக்கு மாற்றி மத்து போட்டு கடையன்னா கடைஞ்சிக்கோங்க. நான் வந்து இதிலே கடைஞ்சிக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கடைஞ்சா இன்னும் கொஞ்சம் நல்லா மசியும். மண் சட்டியில் போட்டுலாம் கடைவாங்க முன்னாடி எங்கள் அம்மாலாம். இப்போ இதிலே கடைஞ்சி ஈஸியாகிடுது. குக்கர் நல்லா திக்காக இருக்கிறனால கடையிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது எனக்கு. பட்டாணி உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு, இருக்கட்டும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். இது நம்ம கீரைக்கு ஃபஸ்ட்டு தாளித்து ஊற்றிட்டு அவரைக்காய் பொரியல் இதில் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஆனியன் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் ஆனியன் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது வந்து கீரைக்கு தாளிக்கிறோம். ஒரு மிளகாயும் கிள்ளி போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகா. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்து கீரையில் கொட்டிடலாம். அப்படியே எடுத்து கீரையில் ஊற்றிடலாம். நம்ம கீரை ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது வந்து அவரைக்காய்க்கு.
தனியாக அவரைக்காய் நீங்கள் வேக வைக்கிறதா இருந்தால் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இதிலேயே போட்டு தாளிச்சிட்டு அப்படியே நான் வேக வைக்கிறேன். கொஞ்சம் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டு தாளிச்சிட்டு அதிலே போட்டு வேக வச்சுக்கலாம். நீங்கள் தனியாக பாயில் பண்ணி போடுறதா இருந்து கூட ஓகே போட்டுக்கலாம். பெரும்பாலும் இப்படி தான் செய்கிறது. ஆனியன் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்குன்னு தனியாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியே இருக்கும். அந்த தண்ணியை இதில் நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். சத்துக்கெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் கொஞ்சம் தண்ணியெலாம் அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். கரண்டு வேறு கட் ஆயிடுச்சு. இந்த லைட்டில் தான் வெளிச்சத்தில் தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தா வரவே இல்லை கரண்ட்டு. ஸோ இந்த ஃபேன் லைட்லேயே ஆன் பண்ணிவிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த பட்டாணி தண்ணி அதோடு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. பட்டாணிலேருந்து ஊற்றின தண்ணிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். நல்லா வெந்துருச்சு அவரைக்காய். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு அதோட தேங்காய் பூவாகவே போட்டுறேன். நான் அன்றைக்கி கரண்டில் அரைக்கலை. எப்போதும் கொஞ்சம் பச்சை மிளகா, ஜீரகம், பூண்டு போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி தான் போடுவேன். ஸோ எனக்கு கரண்ட் இல்லாதனால இப்படியே போட்டுக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, அடியில் பிடிக்காம. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அவரைக்காவும் ரெடி ஆயிடுச்சு, கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொட்டேட்டோ வந்து தக்காளி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னொரு பாத்திரம் பேன் அடுப்பில் வச்சுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு தாளித்து வெங்காயம் கொஞ்சம் நீள நீளமாக நறுக்கி போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இஞ்சி பூண்டு இடித்ததையும் சேர்த்து இதோட சேர்த்துடலாம். 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. கொஞ்சம் வதங்கின ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை இதில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஓகே, நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோவை தோல் எடுத்துகிட்டு உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இங்கே 2 பொட்டேட்டோ தான் எடுத்துருக்கிறேன் நான் இன்றைக்கி, போதும். அதை இதோட சேர்த்துக்கலாம். அதோட பாயில் பண்ணி வச்சுருக்கிற பட்டாணி இதோட சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் மட்டும் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இதுவே போதும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டு எடுத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. ஆயிலெலாம் சேர்ப்பாங்க இதை கூட லாஸ்ட்டாக, அப்போ தான் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் அப்படின்ட்டு. ஆயிலெலாம் வேண்டாம், அப்படியே வச்சுக்கிறேன் நான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஆயில் லைட்டாக சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.